வணக்கம் ஜீனியஸ். இன்றைக்கி நம்ம மதியானம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி செல்லப்பம்பாளையமில் கிளாஸ் எடுத்தோம். குழந்தைகள சூப்பராக கவனிச்சிங்க. இன்றைக்கி வாய்ப்பு கொடுத்த நம்ம ஹெச்எம் மேமுக்கு நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். ஜீனியஸ் தாங்களா, இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கிளாப்பிங் கேமில் நீங்களாம் சூப்பராக பண்ணியிருப்பீங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் இந்த வீடியோ கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன், அதுவும் பார்த்து பயன்பெறுங்க. அதுவும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஜீனியஸ் தாங்களா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்லா படித்து நீங்கள் லைஃப்பில் சூப்பராக ஒரு வாழ்த்துக்கள் தாங்குங்களா. இந்த கேம் ஃபுல்லாக பாருங்கள், சூப்பராக இருக்கும் கிளாப்பிங் கேம்.
2 1 3 2 1 முட்டை. யாருது? அந்த ஒரு குழந்தை தட்டிட்டு ஐயோ. 1 3 2 4 3 முட்டை. ஐ 1 1 1.5. ஸோ எம்பூட்டு அறிவு. இது 1, இது அரை. போன கிளாஸ் ஒரு பையன் பண்ணான், 1.5 சொன்னேன். ஒருத்தர் கைதிட்டு 10ல் ஒரு அரை விட்டா பார்க்கணும். அரைஞ்சு அஞ்சு வரலாமா? சூப்பராக பண்ணிட்டீங்க, நல்லா கிளாப் பண்ணிக்கோங்க. Very good, super, very good, super. நல்லா பெரிய கிளாப் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம விஜய் சாருக்கு நம்ம பள்ளியின் சார்பாக ஃபஸ்ட்டு வாழ்த்துக்களையும் நன்றியை சொல்லலாம். ஏன் அப்படின்னா உங்களுக்கு நிறைய கருத்துக்கள் சொல்லியிருக்காங்க இல்லையா? பாடம் சொல்ல கொடுக்கும்போது என்ன பண்ணணும்? எங்கே பார்க்கணும்? டீச்சரோட கண்ணை பார்க்கணும், சரியா? இங்கிலீஷ் சொல்லி கொடுக்கும்போது வாயையும் பார்க்கணும். டீச்சர் எப்படி சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு ப்ரொனன்சியேஷன் இருக்கும் இல்லையா? ஃபொனட்டிக் சவுண்ட் எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க, அதையும் கவனிக்கணும். ஓகே, அதுக்கப்புறம் உங்களுக்கு ஈஸியாக அடிஷன் கூட்டல் எப்படி சொல்லி கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்களா? ஈஸியாக இருந்தது இல்லை? அதே மாதிரி நைன்த் டேபிள் எப்படி ஞாபகமாக வச்சுக்கணும்னு சொல்லி கொடுத்தாங்களா? நைன்த் டேபிள் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இப்போ ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குமா? சொல்லிடுவீங்களா? சரி, இப்போ ஒன்று நான் கேட்கட்டுமா? 9 9 சார் எவ்வளோன்னு சொல்லுங்க பார்க்கலாம். Very good. இப்போ உங்களுக்கு அவர் சொல்லி கொடுத்தது உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நல்ல பழக்கத்தை பழகணும், நல்ல பழக்கங்களை பழகணும், சரியா? டெய்லி படிக்கணும், ஹோம்ஒர்க் எழுதணும். உங்களுக்கு வாழ்க்கையில உயர்றதுக்கு என்ன பூ அப்படின்னு சொன்னாங்க?
படிப்பு ஒன்று தான். சரியா? நிறைய பணம் இருக்கலாம், சொத்து இருக்கலாம், நிறைய ஜுவல்ஸ் எல்லாம் இருக்கலாம், அதெல்லாம் அழிஞ்சு போயிடும். ஏதாவது ஒரு பெரிய சீக்கு வந்ததுன்னு வச்சுக்கோங்க, வரக்கூடாது. அப்படி வந்தது அப்படின்னா அதுக்கெல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கே போய் லட்சக்கணக்கில் செலவு பண்ணிட்டோம்னா அதெல்லாம் அழிஞ்சிரும். ஆனால் படிச்சிட்டிங்கன்னா அழியாது, வேலைக்கு போயிடலாம். சரியா? மாதம் லட்சக்கணக்கில் சம்பாரிச்சிடலாம். அதுக்கு என்ன பூ வேணும்? படிப்பு, படிப்பு, படிப்பு. அதே மாதிரி அன்பாக இருக்கணும். நம்ம எப்படி நல்லா இருக்கணும், நம்மளை யாரையும் திட்டக்கூடாது அப்படின்னு சொல்கிறோமோ அதே மாதிரி மற்றவங்களையும் நம்ம என்ன பண்ணக்கூடாது? திட்டக்கூடாது, ஹர்ட் பண்ணக்கூடாது, அன்பாக இருக்கணும். அப்போ யாருமே சண்டை வராது இல்லையா? சரி, அப்போது நம்ம மிஸ்ஸு சொன்னாங்க, கூப்பிட்ட உடனே நான் சரின்னு சொன்னேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு சொன்னாங்க பொகலூர் ஹெச்எம். அவங்களுக்கு நம்ம இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கலாம். அவங்க மூலமாக தான் சார் வந்திருக்காரு. சார் சொல்லி கொடுத்ததை கேட்கறது மட்டும் இல்லாமல் உங்களோட வாழ்க்கையில் என்ன பண்ணணும்? செயல்படுத்தணும். செயல்படுத்தும் போது தான் அது வெற்றிகரமாக முடியும். சரியா? மீண்டும் நம்ம ஆசிரியர்கள் உங்கள் மாணவர்கள் அனைத்து பேரும் சார்பாக நம்ம சாருக்கு மீண்டும் ஒரு முறை பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஜீனியஸ் தங்கங்களா, நம்ம ஹெச்எம்எம் சொன்னது கரெக்ட் தான் தங்கங்களா. ஏதாவது எதிர்காலத்தில் 60 வயசுக்கு மேலே ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் கூட நம்ம சேர்த்து வச்ச காசு கூட அந்த ஹாஸ்பிட்டல் செலவாயிடும் ஜீனியஸ் தங்களா. ஆனால் நம்ம படித்த படிப்பு அழகாக கை கொடுக்கும் ஜீனியஸ் தங்களா. நம்ம சேல்ரி வாங்குற மூலமாக, நம்மளுக்கு பெரிய பெரிய போஸ்டிங் போகிற மூலமாக நிறைய சம்பாதிச்சலாம் ஜீனியஸ் தங்கங்களா. நிறைய சேவ் பண்ணி வச்சுக்கலாம் தங்கங்களா. நம்ம கூடவே நல்லா படிச்சிட்டிங்கன்னா சீக்கிரம் வராது ஜீனியஸ் தங்கங்களா. ஏன்னா படிப்புலேயே முக்கியமானதில் சொல்லி கொடுத்துருவாங்க ஜீனியஸ் தங்களா. எந்தெந்த உணவுப் பொருள் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது, இதெல்லாம் சாப்பிடக்கூடாது சொல்லிட்டு. ஸோ நம்ம ஆரோக்கியமாக வாழும்போது நம்மளுக்கு படிப்பும் ரொம்ப கை கொடுக்குத்தாங்களா. நம்ம நல்லா படிக்கும்போது ஆரோக்கியமாக வாழலாம், கூடவே நம்ம வாழ்க்கை ஃபுல்லாக ஹாப்பியாக இருக்கலாம் தங்களா. நம்ம அம்மா அப்பா நல்லா பார்த்துக்கலாம், நம்ம கூட இருக்கவங்க நல்லா பார்த்துக்கலாம், நம்மளும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம், நம்ம சுற்றி இருக்கவங்களும் சந்தோஷமாக பார்த்துக்கலாம் தங்களா. அதனால தாங்க எல்லோரும் நல்லா படிங்க சொல்கிறாங்க. நீங்கள் நல்லா படித்தாங்களா, நல்லா படித்து அம்மா அப்பாவை நல்லா பார்த்துக்கங்க. பெற்றோருக்கு நல்ல பிள்ளை, கடவுளுக்கு செல்ல பிள்ளை. படிக்காமல் ஜெயித்தவங்க 10 பேர்னா படித்து ஜெயித்தவங்க 10 லட்சம் பேர் இருக்காங்க தங்கங்களா. அதனால தங்கங்களா நம்ம ஹெச்எம் மேமு, டீச்சர்ஸு, பேரண்ட்ஸ் உங்களை எல்லோரும் நல்லா படிக்க சொல்கிறாங்க தங்கங்களா. அதனால் நீங்கள் நல்லா படித்தாங்கங்களா. நல்லா படித்து லைஃப்பில் சூப்பராக ஒரு வாழ்த்துக்கள் தங்கங்களா.
8ஆம் கிளாஸ், 9ஆம் கிளாஸ், 10ஆம் கிளாஸ், 11ஆம் கிளாஸ், 12ஆம் கிளாஸ்லாம் முடிச்சதுக்கப்புறம் மேற்படிப்பு, உங்களுக்கு என்ன படித்தா படிப்பு பிடிக்குமோ, doctor, collector, engineer, teacher, pilot, police, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அந்த படிப்பு படித்து நீங்கள் வாழ்க்கையில் சூப்பராக ஒரு வாழ்த்துக்கள் தங்கங்களா. ஜீனியஸ் தங்கங்களா, நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் டச் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற புத்தம் புது பயனுள்ள Easy Maths வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பார்த்து பயன்பெறலாம். ஜீனியஸ் தங்கங்களா, இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் அல்லது கமெண்ட் பாக்ஸில் முக்கியமான Easy Maths வீடியோ லிங்க் கொடுத்துருக்கேன். கூடவே மேஜிக் எப்படி பண்ணணுங்கிற லிங்க்கு கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ ரெண்டு வீடியோ பார்த்து பயன்பெறுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Easy Maths வீடியோ பார்க்கும்போது கீழே நோட்டு பென்னாக வச்சுக்கோங்க, ஹிண்ட்ஸ் எடுத்துக்கோங்க, சொல்லிக் கொடுக்குறத குறிப்பு எடுத்துக்கோங்க. மேஜிக் பார்க்கும்போது ஃபேமிலியோட அம்மா அப்பாவோடு சேர்த்து பாருங்கள், அவங்களும் பார்த்து சந்தோஷப்படுவாங்க. ட்ரிக்கும் அதில் சொல்லிக் கொடுத்துருக்கேன், பார்த்து நீங்களும் தூள் கலப்புங்க. ஆமாம் தங்கங்களா, நீங்களும் மற்றவங்ககிட்ட செஞ்சு காமிச்சு அசத்துங்க. Thank you genius தங்களா. நம்ம யூடியூப் சேனலை இப்போ லைக் பண்ணவங்களுக்கும், ஷேர் பண்ணவங்களுக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் நான் thank பண்ணிக்கிறேன். நீங்கள் எல்லோரும் லைஃப்பில் சூப்பராக ஒரு வாழ்த்துக்கள் தங்கங்களா. ஜீனியஸ் தங்கங்களா, மறக்காமல் இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் பாக்ஸில் இருக்க வீடியோ பார்த்து பயன்பெறுங்க. Thank you genius.